கார்த்திகை தீபம் சீரியலில் ஒரு குட்டி ப்ரோமோ வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராஜராஜன் அவங்க சொந்த ஊருக்கு வந்ததும் அவ்வளவு சந்தோஷமாக திருப்தியாக அந்த மண்ணை தொட்டு கும்பிடுறாங்க. சொந்த ஊருக்கு வந்ததும் உங்கள் முகத்தில் அப்படியே களை கட்டுது போங்க, சந்தோஷம் தாண்டவம் ஆடுதுங்கிறாங்க மயில்வாகனம். இருக்காது அப்படின்னா 25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊரை விட்டு போனேன், இப்போ தான் திரும்பி வரேன். அதுவும் என் பொண்டாட்டி பிள்ளைங்களோட வந்திருக்கும் போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது மாப்பிள்ள, மனசுக்கு திருப்தியாகவும் நிறைவாகவும் இருக்குதுங்கிறாங்க ராஜராஜன். இவங்க குடும்பத்தோடு எல்லாரும் வந்திருக்கிறதையே விருமன் பார்க்குறாங்க. நாம் நினச்சது எதுவுமே நடக்கலையே, இந்த குடும்பம் வராதுன்னு நினச்சோம். ஆனால் இந்த கிழவியோட பேரன் சொன்ன சொல்ல காப்பாற்றிட்டானே. இதே வெள்ளிக்கிழமை இப்போ அவன் மாமா குடும்பத்தை கூட்டிகிட்டு வந்துட்டான். நிச்சயமாக அந்த சாமுண்டேஸ்வரி வரமாட்டான்னு நினச்சிட்டு இருந்தோம். இப்போ பிள்ளைங்களோடு வந்து நிற்கிறாளே, ஏதாவது பெரிய பிரச்சனையும் வம்பையும் இழுத்து விடணும், அப்போ தான் நம்ம மனசுக்கு திருப்தியாக இருக்கணும் விருமன் ஒரு பக்கம் நினைக்கிறாரு. அந்த பக்கமாக சந்திராவும் நினைக்கிறாங்க. அக்கா காரி திரும்ப அந்த ஊருக்கு வரமாட்டான்னு நினச்சேன், ஆனால் இப்போ இந்த கிழவி கூட வந்து ஒன்று சேர்ந்துக்குவா போல இருக்கு, இதை விடக்கூடாது, ஏதாவது பண்ணி இந்த குடும்பத்தோடு ஒன்று சேராமல் நம்ம பண்ணணும். அதுக்கு என்ன செய்யலான்னு யோசிச்சு பார்த்த சந்திரா சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எங்க இங்கே என்னெல்லாம் நடக்குது தெரியுமா? நீங்கள் பாட்டுக்கு ரோகிணியை ஆள் வச்சு அடிச்சிங்க, அப்படி இருந்தும் அவள் தப்பிச்சிட்டா. யாரோ ஒரு பொம்பளை அவளுக்கு ரத்தம் கொடுத்து அவளை காப்பாற்றிட்டாங்க. அவளும் இப்போ கோயிலுக்கு வந்திருக்கா. இப்போ குடும்பத்தோட எங்கள் அக்கா காரி ரொம்ப சந்தோஷமாக அந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க, கும்பாபிஷேகமும் நடத்த போகிறாங்க. ஆனால் நீங்கள் நினச்சதோ நான் நினச்சதோ இது வரைக்கும் எதுவுமே நடக்கலையே, ஏங்க இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க சந்திரா. சந்திரா, நீ ஒன்றும் கவலைப்படாத. நம்ம குடும்பத்துக்கு எப்படி சாமுண்டீஸ்வரி எதிரியோ அதே மாதிரி இந்த ராஜசேதுபதி குடும்பத்துக்கும் இதே ஊரில் விருமன் ஒருத்தர் இருக்கார். அவரும் எதிரி தான். அவரும் நானும் சேர்ந்தும் பெரிய பிளான் பண்ணியிருக்கோம் சந்திரா. இந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வந்திருக்கிற அந்த ராஜசேதுபதி குடும்பமும் சரி, அவனோட மகன் ராஜராஜனும் சரி, ஏன் உங்கள் வீட்டு டிரைவரும் சரி, தலை குனிய வைக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடு பெருசாக பண்ணி வச்சிருக்கேங்கிறாங்க சிவனாண்டி. அப்படியே சொல்கிறீங்க, என்ன பண்ணியிருக்கீங்கன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாது சந்திரா, நடக்கும்போது நீயே பார்த்து தெரிஞ்சுக்கோங்கிறாங்க. விருமனும் சிவனாண்டியும் ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. சிவனாண்டியோட தந்திரம் என்னங்கிறத விருமன் தெரிஞ்சுக்கிறாங்க, விருமனோட சூழ்ச்சி என்னங்கிறத சிவனாண்டியும் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்ப நம்ம ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கோமா? வெவ்வேறு ஊர்க்காரங்களா இருந்தாலும் ஒரே மாதிரி பிளான் பண்ணி ஒரே குடும்பத்தோட வாரிசுகளை அழிக்கிறதுக்காகத்தானே நம்ம பிறந்திருக்கோம் வந்திருக்கோம். சரி, இப்போ நம்ம ரெண்டு கையும் ஒன்று சேர்ந்துருச்சு, இப்போ என்ன பண்ணலாங்கிறாங்க சிவனாண்டி. டே மாப்பிள்ளை, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் இருக்கேங்கிறாங்க. ஆமா மச்சான், நீங்க இருக்கும்போது எனக்கு என்ன கவலைன்னு மாமா மச்சான் போட்டுக்கிறாங்க சிவனாண்டி விருமனும். ராஜசேதுபதி வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கு, கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு இன்னும் 8 நாள் இருக்கு. இப்போ பரிகார பூஜை தான் நடக்க போகுது. பரிகார பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த குடும்பத்தை நம்ம தலைகுனிய வைக்கணுங்கிறாங்க. சரி, அப்ப என்ன பண்ணலான்னு ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க. எங்க ஊர் போலீஸ் ஸ்டேஷன்ல எனக்கு தெரிஞ்ச நண்பர் இருக்காரு, நான் சொன்னதை அப்படியே செய்வார். கோயில்ல விசேஷம் நடக்குது, போலீஸ் பாதுகாப்பு வேணும்னு கேட்குற மாதிரி கேட்போம், அவரும் வர மாதிரி வரட்டும்.
அதுவும்
அதுக்கப்புறம் நம்ம என்னெல்லாம் திட்டம் போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி அவரும் வளைவார். அவருக்கு தேவையானதை நம்ம ஒரு தொகையை ஒதுக்கிட்டோம்னா நம்ம சொன்னபடியெல்லாம் ஆடுவாருங்கிறாங்க விருமன்.
ஓ
அப்படியா சொல்றீங்க, சரி, எவ்வளோ வேணாலும் செலவானாலும் சரி, சாமுண்டீஸ்வரி குடும்பத்தில் எக்காரணத்தை கொண்டு எல்லாரும் சந்தோஷமா கோயிலுக்கு வந்துட்டு திரும்பி போகக்கூடாது.
ஏன்
ஏண்டா வந்தோன்னு சாமுண்டீஸ்வரி அப்படி வெறுப்போட கதறலோட போகணும், அதுதான் எனக்கு வேணுங்கிறாங்க சிவனாண்டி. கண்டிப்பாக நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும், நடத்தி காட்டுறோம் பாருங்கிறாங்க விருமன். விருமன் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. போலீஸும் வந்து நிற்கிறாங்க.
என்ன சார் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, சொல்கிறத செய்யறேங்கிறாங்க.
இதோ
சொல்கிறதெல்லாம் இவர் தான் சொல்லுவார், இவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி கேளுங்கிறாங்க விருமன். சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொல்லவும், இங்கே பார்ப்பா, நான் சொன்னதெல்லாம் நீ அப்படியே செய்கிற, உனக்கு எவ்வளோ பணம் வேணாலும் உன்னோட அக்கௌண்ட்டுக்கு வந்து சேர்ந்துடும், நான் சொன்ன மாதிரி நீ செஞ்சிடணும்.
ஆனால்
இதோ இங்கே வந்திருக்குதே சேதுபதியோட குடும்பம், இது பெரிய குடும்பம்னு ஊருக்குள்ள பெருமையாக சொல்லுவாங்க. இவங்களை வச்சு தான் இந்த கோயிலை திறக்க போகிறாங்க, பரிகார பூஜையும் நடத்த போகிறாங்க, இன்னும் 10 நாளையில் கும்பாபிஷேகமும் பண்ண போகிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ராஜசேதுபதி வந்துடுவார். அவருடைய மகன் தான் இந்த ராஜராஜன். அவர் வரும்போது இந்த ராஜராஜனை அவர் பார்க்கக்கூடாது. கரெக்டான நேரத்தில் சொன்ன மாதிரி இவங்க கோயிலையும் திறக்கக்கூடாது. கோயில் கும்பாபிஷேகங்கிறது நடத்த முடியாமல் போச்சேன்னு இந்த ராஜராஜ சேதுபதியோட குடும்பம் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிற்கணும். இப்போ ராஜசேதுபதி வரும்போது இந்த ராஜராஜன் இருக்கக்கூடாது. அவன் கூடவே ஒருத்தன் இருக்கான் பாரு, ராஜான்னு ஒருத்தன், அவன் இல்லாத போது இந்த ராஜராஜனை நீ வம்பு கிளு, தேவையில்லாம சண்டையை போட்டு கோவத்தை கிளறு, அவனை அப்படியே யாருக்கும் தெரியாம அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிரு, உன்னால முடியுமாங்கிறாங்க.
ராஜ்
என்ன சார் இப்படி கேட்குறீங்க, நான் போலீஸ், நான் என்ன சொல்றேனோ அதுதானே சட்டம். ஆளை மட்டும் அடையாளம் கட்டுங்க, என்ன பண்ணணுமோ எல்லாம் நான் பார்த்து பண்ணிடுறேன். ஆனால் பணம் மட்டும் ஒரு ரூபா குறையக்கூடாது, எனக்கு கூடிய சீக்கிரம் அக்கௌண்ட்டில் அனுப்பிடுங்கிறாங்க இன்ஸ்பெக்டர். சார் சொன்ன டைம்ல சொன்ன நேரத்தில் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்து சேரும். நான் சொன்ன மாதிரி இந்த ஆளை நீங்கள் கோவத்தை தூண்டி விட்டு பல நாள் வெளியே வர முடியாத அளவுக்கு நீங்கள் உள்ள வைங்க, அதுதான் எனக்கு வேணுங்கிறாங்க சிவனாண்டி.
அவனோட அட இதெல்லாம்
ஒரு சப்ப மேட்டுங்கய்யா, இதை நான் பார்த்துக்கிறேன் விடுங்கிறாங்க இன்ஸ்பெக்டர். இவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டீங்கன்னா அவங்க அப்பா ராஜசேதுபதி எக்காரணத்தை கொண்டு கோயிலை திறக்க மாட்டான். அதுக்கப்புறம் ஏன் எப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணுமோ அப்படி பிரச்சனை பண்ணி நான் அவனை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி நிறுத்துவேன். அதுக்கப்புறம் அவமானம் தாங்க முடியாமல் அந்த ராஜசேதுபதி தூக்கில் தொங்குறதை என் கண்ணால் நான் பார்க்கணும். அட இவ்வளவு தானே, அந்த ராஜராஜன் வெளியில் என்கிட்ட தனியாக வந்து வசமாக சிக்கட்டும், அப்போ நான் பார்த்துக்கிறேன் விடுங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கிறாங்க இன்ஸ்பெக்டர். ஆனால் தனியாக வர்றதுக்கான ஏற்பாடு பண்ணுங்க, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், கவலைப்படாத போங்கங்கிறாங்க. ராஜராஜன் யாகத்தில் உட்காந்துருக்காங்க. அப்போ ஐயர் சொல்கிறாங்க, நீங்கள் போனதும் வெத்தலை பிரசாதம் இதையெல்லாம் நீங்கள் குளத்துல விட்டுட்டு கை கால் கழுவிட்டு திரும்ப வாங்கன்னு சொல்கிறாங்க. ராஜராஜனும் சரின்னு குளத்து பக்கமாக வந்துட்டு இருக்காரு. கார்த்தி கேட்குறாங்க, கூட யாராவது போகலாமாங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கோயில் குளம் தானே, இவங்க மட்டும் போயிட்டு வந்தால் போதுங்கிறாங்க. அதனால யாரையும் எதிர்பார்க்காம ராஜராஜனும் கோயில் குளத்துக்கு வராங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற சந்திரா, ஏங்க என்ன எங்கள் மாமா தனியாக வந்துட்டு இருக்காருங்க அப்படின்னு சொல்லவும் சிவனாண்டி உடனே விருமனுக்கு உசார் பண்றாங்க. விருமன் உடனே இன்ஸ்பெக்டரை உசார் பண்றாரு. விருமனும் ராஜராஜன் போற பக்கமே போயிட்டு இருக்காரு. ராஜராஜன் குளத்துல இறங்கி கை கால் கழுவிட்டு திரும்பி வராங்க. வரும்போது இன்ஸ்பெக்டர் வேணும்னே இடிக்கிறாங்க. சார் என்ன சார், சாரி தெரியாம இடிச்சிட்டேன் அப்படின்னு ராஜன் சொல்லுவோம்.
அடடா
நீ தெரியாம இடிச்சிட்டியா, உன் பொண்டாட்டி தான் அழகா இருக்கான்னு நினைச்சேன், ஆனா உன் கூட வந்த பிள்ளைங்களும் இன்னும் 4 பேரும் அவ்வளவு அழகா இருக்காங்களே, அவங்களும் இடிச்சிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்குங்கிறாங்க.
சார்
என்ன சார் இப்படி அநாகரிகமா பேசுறீங்க, என்ன பேசுறீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா, இது கோயில் சார், பொண்ணுங்களை பத்தி அதுவும் என்கிட்டயே சொல்றீங்களே, என்ன சார் இதெல்லாம் அநியாயங்கிறாங்க ராஜராஜன்.
ஏன்
உன்னோட பொண்ணுங்க தானே, உன்கிட்ட தானே சொல்ல முடியும், வேற யார்கிட்ட சொல்ல முடியும், சும்மா சொல்லக்கூடாது ஐயா, 4 பொண்ணுங்களையும் அப்படியே லட்டு மாதிரி வளர்த்திருக்கப்போ ஒருத்தி விட ஒருத்தி அழகா இருக்கா அப்படின்னு ரொம்பவே வர்ணிச்சிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ராஜராஜனுக்கு சரியான கோபம் ஆத்திரம்.
சார் நீங்கள் ஒரு அதிகாரி, பாதுகாப்பான வேலையில் இருக்கிற நீங்களே இப்படி பாதுகாப்பு தவறி பேசலாமாங்கிறாங்க ராஜன். அட போயா, ரசிக்கிறதுக்கெல்லாம் ஒரு ரசனை வேணும், இதுக்கெல்லாம் பாதுகாப்பு தேவையா?
4
பொண்ணுங்களுக்கும் பாதுகாப்பாக நான் எப்பவும் இருக்கேங்கிறாங்க. இதையெல்லாம் கேட்டுட்டு ராஜராஜனுக்கு சரியான கோவம் வருது. என்னடா சொன்ன அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டரோடைய ஷர்ட் காலர் பிடிக்கிறாங்க.
இன்ஸ்பெக்டர்
இன்ஸ்பெக்டரும் வேணுனே வம்புக்கு இழுத்ததுனால வாடா வா, என் காலரியா பிடிச்ச என்னையே நீ அடிக்க வந்தியா, உன்னை நான் சும்மா விடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜனை அடிக்கிறதுக்கு அடிக்கிறதுக்கு போகிறாங்க. தள்ளி விடுறாங்க. ராஜனும் விழுக விழுக போகிறாங்க. என்ன தைரியம் இருந்தால் என் மேலேயே கை வைப்பேன், நீ ஊருக்கு பெரிய மனுஷனா இருந்தால் போலீஸ்கார மேலே கை வைப்பியா?
பொண்ணுங்கன்னு
இருந்தான்னா போகிறவங்க வரவங்க எல்லாரும் ரசிக்கத்தாங்க செய்வாங்க. அந்த மாதிரி தானே உன் பொண்ணை நான் ரசித்தேன், இதில் என்ன என் தப்பு இருக்குது? என்ன தானே விட்டு இருந்தால் நீ என் காலர் சட்டை பிடிப்ப, உன்னை சும்மா விட மாட்டேன், நீ என் மேலே கை வச்சதுக்கு நான் உன்னை கொண்டு அரெஸ்ட் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி ராஜராஜனை அப்படியே தள்ளிக்கிட்டு போய் ஜீப்பில் ஏற்றிடுறாங்க. ராஜராஜனும் முடிஞ்ச வரைக்கும் அந்த பக்கம் இந்த பக்கம் சத்தம் போட்டு பார்க்குறாங்க. யாருமே வெளியே வரல. சார் எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் சார், இப்போ பூஜை ஆரம்பிக்க போகிறாங்க, அந்த பூஜையில் நான் தான் இருக்கணும், நான் தான் சார் இந்த பூஜைக்கு முக்கியமான ஆள், தயவுசெய்து என்னை விடுங்க, நான் எந்த தப்புமே பண்ணலைன்னு ராஜராஜன் சொல்கிறாங்க. நீ எப்படி இப்போ தப்பு பண்ணலைன்னு சொல்லலாம்?
இப்பதான்
இந்த யூனிஃபார்ம் மேலே கை வச்சியல்ல, யூனிஃபார்ம் மேலே கை வச்சா என்ன நடக்கும் தெரியுமா? சார் நீங்கள் அந்த அளவுக்கு தரம் இல்லாமல் பேசிட்டீங்க, எனக்கு கோவம் வந்ததுனால தான் நான் உங்கள் யூனிஃபார்ம் மேலே கை வைக்க வேண்டியதாக போச்சு. நீங்கள் என்கிட்ட மரியாதையாக பேசியிருந்தா நான் அப்படி பண்ணியிருக்க மாட்டேன்னு ராஜராஜன் கெஞ்சுறாங்க. ஓஹோ, உனக்கு நான் மரியாதை கொடுக்கணுமா? என்ன கும்பிடு போடணுமா இல்லை சல்யூட் அடிக்கணுமா?
இந்த
பாருங்க, நீங்கள் வேணும்னே வம்புக்கு வந்திருக்கீங்க, இது மட்டும் எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சது கண்டிப்பாக உங்கள் வேலையவே தூக்கிடுவார் தெரியுமாங்கிறாங்க ராஜன்.
ஓஹோ
அப்படியா, அவ்வளோ பெரிய ஆளா உங்கள் அப்பா? சரி வரட்டும் பார்க்குறேன், முதல்ல வண்டியில் ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜனை ஜீப்பில் ஏற்றி கொண்டு போகிறாங்க அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர். இதையெல்லாம் அந்த பக்கமாக நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க விருமனும் சிவனாண்டியும். அப்பாடா, எப்படியோ இந்த ராஜாவை வண்டியில் ஏற்றியாச்சு, இனி எப்படி பரிகார பூஜை நடக்க போகுதுன்னு நாமளும் பார்க்கலாம், வேடிக்கை பார்க்கறதுக்கு தானே வந்திருக்கோங்கிறாங்க. என்னது போனவரை இன்னும் காணமேன்னு சாமுண்டீஸ்வரி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஐயர் கேட்குறாங்க, எங்கங்க அவங்க வந்துட்டாங்களா, வர சொல்லுங்க, சீக்கிரம் நாளையாகுதல்ல, பூஜைகள் முடிச்சு இன்னும் 2 பூஜைகள் இருக்கு, அதெல்லாம் முடிச்சதுக்கு அபிஷேகம் ஆராதனை இப்படி பல விசேஷங்கள் இருக்குதுங்கிறாங்க ஐயர்.
இந்த
ஆமாம், இப்போதான் வெளியில போனாரு, போனவரை இன்னும் காணுமே. மாப்பிள்ளை இப்போதானே குளத்து பக்கம் போனாரு, நீங்கள் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வாங்கன்னு சாமுண்டீஸ்வரி சொல்லவும் கார்த்தி சரிங்கத்த பார்த்துட்டு வரேங்கிறாங்க.
மயில் வாகனம்
மயிலுமா இரு சகல நானும் வரேன்னு சொல்லி மயில் வாகனம் கார்த்தி 2 பேரும் வெளியில வராங்க. அப்பதான் விருமன் எதிர வராரு.
ஓஹோ
தேடுறதுக்காக போறீங்களா, தேடினாலும் கிடைக்க மாட்டான், போங்கடா போங்க போய் தேடி பாருங்கன்னு நினச்சிக்கிட்டு விருமன் யாருக்கிட்டையும் எதுவும் உண்மையை சொல்லாமல் உள்ள வராங்க.
வந்ததும்
அதுவும் பாட்டிக்கிட்ட ரொம்ப அவசரப்படுத்துறாங்க. என்ன பாட்டி இது, மகன் வருவான், கோயிலை திறப்பான், கும்பாபிஷேகமும் நடத்தி கொடுப்பான்னு சொன்னேன், இப்போ எல்லாரும் வந்தாங்க, ஆனால் இப்போ உங்கள் மகனை மட்டும் காணுமேங்கிறாங்க. இப்போ இது வந்துருவான், ஐயர் ஏதோ குளத்துல கொண்டு போய் விட்டுட்டு வர சொன்னதா சொல்லியிருக்காங்க, அதான் அந்த பக்கம் போயிருக்கான், வந்துருவான்னு சொல்றாங்க பாட்டி. அப்படி போனவர் இப்போ வந்திருக்கணுமே, இன்னும் காணுமே, அப்போ ஊருக்கு சுற்றி பார்க்க போயிட்டாரா? ராஜசேதுபதியோட பையனாச்சே, நம்ம போன போது போகலாம், இருக்கும்போது இருக்கலானே ஒருவேளை நினச்சிட்டாரோ என்னவோ, வம்சத்துக்கு உண்டான திமிர் கொஞ்சம் இருக்குமல்லங்கிறாங்க விருமன்.
ராஜவம்ச
இங்கே பாரு விருமா, நீ வேணும்னே வம்பு கிழக்காத, என் பையன் அப்படிப்பட்ட பையன் கிடையாது, எந்தெந்த காரியத்தை எப்படி எப்படி சிறப்பாக நடத்தணுமோ அப்படி எப்படி சிறப்பாக நடத்தி கொடுப்பான், அப்போ ஏற்பட்ட ஆளுங்கிறாங்க பாட்டி. ஆமாம், அந்த லட்சணத்தையெல்லாம் நானும் தானே பார்த்தேன், எங்கள் அம்மாவையும் என் தங்கச்சியும் என் கண்ணெதிரவே கொன்னவன் தானே நீங்கள் 2 பேரும். உங்களுக்கெல்லாம் ஒரு கேவலம் வந்துடணும், அந்த கேவலத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக என் புருஷனை இங்கே வர வச்சு யாகம் நடத்துறீங்களா? யாகம் ஏதோ என் பொண்ணு ஆசைப்பட்டேங்கிறக்காகத்தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
இந்த
யாகத்தையும் கோயில் விசேஷத்தையும் முடிச்சதும் நாங்கள் கிளம்பணும்.
எங்களை
எங்களை திரும்ப திரும்ப கேவலப்படுத்தி தலைகுனிய வைக்க வேண்டாம்னு சொல்லி வைங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஓஹோ, அப்போ நீங்கள் விருப்பம் இல்லாமல் உங்கள் பொண்ணோட கட்டாயத்தில் தான் நீங்கள் வந்திருக்கீங்களான்னு விருமன் கேட்கவும் சாமுண்டீஸ்வரியும் ஆமான்னு வேண்டா வெறுப்பா சொல்கிறாங்க.
சா
ஏ சாமுண்டீஸ்வரி இப்படியெல்லாம் பேசுகிறதா இருந்தாலும் இது புருஷனோட ஊர், உன் புருஷனுக்கு தானே இங்கே கௌரவம் மதிப்பும் கொடுக்குறாங்க.
என்ன
மனசார குழு குழுன்னு ஏற்றுக்கோ சாமுண்டீஸ்வரி, இதை நீ தப்பாக நினைக்காதீங்கிறாங்க பாட்டி.
சா
சாமுண்டீஸ்வரியை பாட்டியை பார்த்து முறைக்கிறாங்க. விருமன் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே கார்த்தி மயில் வாகனம் ரெண்டு பேரும் குளம் பூரா தேடிட்டு இருக்காங்க. இங்கே தானே வந்தார், எங்கே போயிருப்பாரு?
ஐ
ஐயர் சொன்ன பிரசாதத்தை குளத்துல விட்டுட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு இவ்வளவு நேரமா மாமா பண்ணுவார்? சிலம்பு, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, மாமா நிச்சயமா அப்படியெல்லாம் லேட் பண்ற ஆளே கிடையாது. யாருக்கிட்டையாவது விசாரிச்சு பார்க்கலாமா அப்படின்னு அந்த பக்கமா போறாங்க. அங்க பூக்கடை அம்மா வந்திருக்காங்க. ஏமா ஏமா ராஜ சேதுபதியோட மக ராஜராஜன் இந்த கோயிலை திறக்கறதுக்காக வந்தாரு. வந்தவர் குளத்துக்கு வந்துட்டு திரும்பவும் கோயிலுக்குள்ள வரவே இல்லை. இந்த பக்கம் வெளியில எங்கேயாவது போனாங்களா, நீங்க பாத்தீங்களான்னு பூக்கடைக்கார அம்மாவை கேட்குறாங்க மயில் வாகனமும் ராஜாவும்.
ஐயோ
தம்பி, நான் அது என்னன்னு சொல்லுவேன், ராஜ சேதுபதியோட பையனை ஏதோ விசாரணைக்காக கூட்டிட்டு போறாங்கன்னு நான் நினைச்சேன்.
சரி அந்த
சரியா தான் போச்சு போல இருக்கு. போலீஸ் நம்ம ராஜா ஐயாவை பார்த்து என்னமோ சொன்னாங்க, அவங்களும் திருப்பி பேசினாங்க. ஆனா அவங்க என்ன பேசினாங்கன்னு என் காதுல விழலைங்க ஐயா.
ஆனா
வண்டியில ஏறு ஏறுன்னு சொன்னது எனக்கு நல்லா கேட்டுது. அப்புறம் பார்த்தா ராஜா ஐயா உள்ள உட்காந்துருந்தாங்க. இன்ஸ்பெக்டரும் ராஜா ஐயாவை கூட்டிக்கிட்டு அந்த பக்கமாக தான் போயிருக்காங்க. அநேகமாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் ஏதாவது விசாரணைக்காக கூட்டி போறாங்களாங்க ஐயான்னு கேட்குறாங்க பூக்காரம்மா.
சிலம்பு
என்னது இப்படி சொல்றாங்களே இந்த அம்மா, நம்ம மாமாவை எதுக்காக போலீஸ் கூட்டிட்டு போறாங்க? அப்படியே ஏதாவது தப்பு தண்டானாலும் கோயிலுக்குள்ள இத்தனை பேர் இருக்கும், யாருக்கிட்டையாவது ஒரு இன்ஃபர்மேஷன் கூட கொடுக்காம கூட்டி போறாங்கன்னா என்ன அர்த்தமா இருக்கும்? கோயில் திறக்கிறதுல யாராவது எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாங்களா? அப்படியே தெரிவிச்சாலும் நாம எல்லாரும் உள்ளதானே இருக்கோம், அங்கெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணணும். மாமாவை மட்டும் தனியாக கூட்டிட்டு போயிருக்காங்கன்னா இதுல ஏதோ ஒரு வில்லங்கா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுதுங்கிறாங்க மயில் வாகனம்.
சரி
வாங்க போலீஸ் ஸ்டேஷனே போய் பார்க்கலாங்கிறாங்க கார்த்தி. ராஜராஜனும் இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்றாங்க, இதை பாருங்க, என் பொண்டாட்டி பிள்ளைங்களை பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரியாது, என் மாப்பிள்ளையை பற்றி எங்கள் அப்பாவை பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரியாதனால தான் என் மேலே நீங்கள் கையை வச்சுட்டீங்க. காரணமே இல்லாமல் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வர்றது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? இதுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் கண்டிப்பாக பதில் சொல்லி ஆகணுங்கிறாங்க ராஜராஜன். ஏ பேசாமல் போய் உட்காரியா, ஏன்னு கேட்க ஆர்வம் இல்லை.
என்ன
உன் பொண்டாட்டியோ உன் பிள்ளைகளோ உன் வீட்டில் உனக்கெல்லாம் மரியாதையே இல்லைன்னு நான் கேள்விப்பட்டேன். உன்னை பல நாள் ஜெயிலுக்குள்ளேயே போட்டு வச்சிருந்தாலும் ஏன்னு கேட்க நாதி இல்லை உனக்கு. நீ என்னை பார்த்து கேள்வி கேட்குறியா? என்னோட யூனிஃபார்ம் மேலே கை வச்சதுக்கு, அதுவும் என் மேலே கை வச்சதுக்கு உனக்கு எவ்வளோ வருஷம் தண்டனை தெரியுமாங்கிறாங்க இன்ஸ்பெக்டர். சார், திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்களாக தான் என்கிட்ட வம்பு பண்ணுனீங்க, நானும் உங்ககிட்ட எதுவும் பேசல சார். பிரச்சனையை வளர்த்துனது நீங்கள் தான் என்னை அடித்து இழுத்துக்கிட்டு வந்திருக்கீங்க. இப்போ காரணமே சொல்லாமல் என்ன அடித்ததுனால தான் நான் உங்களை அடிக்க வேண்டியதாக நீங்களா என்னை வெளியே விட்டா உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா உங்களுக்கு தான் சார் பிரச்சனைங்கிறாங்க ராஜராஜன்.
போச்சு.
அப்படியா, என்ன பிரச்சனை வந்தாலும் சரி அதை நான் சந்திக்க தயாராக இருக்கேங்கிறாங்க இன்ஸ்பெக்டர். கார்த்தியை மயில் வாகனா ரெண்டு பேரும் விசாரிச்சுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் வர்றாங்க. வந்து பார்த்தா ராஜராஜனை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. கார்த்தி வந்து கேட்குறாங்க, ஆமாம் எதுக்காக இவங்களை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு கேட்குறாங்க. இன்ஸ்பெக்டரும் கார்த்திக்கிட்ட திமிரா பேசுகிறாங்க. அது ஏன்யா கேட்குற, அவன் பொண்டாட்டி அழகா இருக்கேன்னு சொன்னேன், அதையும் தாண்டி அவன் பிள்ளைங்க 4 பேரும் அழகா இருக்காங்க, அதுலேயும் ஒன்றை விட ஒன்று அழகா இருக்காங்கன்னு நான் சொன்னுங்கன்னு இருந்தா ரசிக்கிறதுல ஏதாவது தப்பு இருக்கா என்ன?
சொன்னேன்.
அவனோட பொண்ணுங்களை ரசித்ததுனால அவன் என் மேலே கை வச்சுட்டாங்கிறாங்க இன்ஸ்பெக்டர். மயில் வாகனத்துக்கு சரியான கோவம் வருது. யோ, நீ எல்லாம் இன்ஸ்பெக்டரா? பொறுப்பான வேலையில இருந்துக்கிட்டு பாதுகாப்பு தர வேண்டிய நீயே இப்படி பாதுகாப்பு இல்லாமல் பேசலாமா? உன்னை எங்கள் மாமா கை வச்சதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்குறாங்க மயில் வாகனம்.
இந்த
பாரியா, வீணால வம்பு வளர்த்தாத, யார் சொல்லி நீ இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கேன்னு தெரியல, யார்கிட்ட கை நீட்டி பணம் வாங்கினேன்னு கேட்குறாங்க மயில் வாகனம்.
யோ
என்னையா போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து வம்பு பண்றீங்களா? ஆளோட பலம் தெரியாம என் மேல கையை வச்சுட்டான், அதனால நான் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கேன்னு சொல்றாங்க இன்ஸ்பெக்டர். அப்படியெல்லாம் எங்க மாமா வம்புக்கு போறவர் கிடையாதுங்கிறாங்க மயில் வாகனம்.
வம்புக்கு
வம்புக்கு போனாரோ போகலையோ இப்படியே இப்போ அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்தாச்சு, இனி நீங்க ஜாமீன்ல எடுத்துக்கோங்க, என்ன பண்ண முடியுமோ உங்களால முடிஞ்சதை பண்ணிக்கோங்கிறாங்க இன்ஸ்பெக்டர்.
சரி விடுங்க,
எல்லாம் நான் பாத்துக்கிறேங்கிறாங்க கார்த்தி. சிலம்பு கொஞ்சம் லேட் ஆனாலும் அங்கே கோயிலில் எல்லாரும் மாமாவை காணமேனு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. கரெக்ட் டைமுக்கு பூஜையை நடத்தி ஆகணும், இல்லைன்னா பாட்டி பதறி போயிடுவாங்க தெரியுமல்லங்கிறாங்க மயில் வாகனம். கார்த்தி ஃபோன் பண்ணுறாங்க. அடுத்த செகண்ட்லேயே 3 வக்கீல் வர்றாங்க.
அடுத்தது
அடுத்தது ஐஜியோட ஃபோன் வருது. வக்கீல் வந்ததும் பயப்படாத இன்ஸ்பெக்டர், என்ன வக்கீலை கண்டா நாங்கள் பயந்துக்குவோமா, வேற ஆள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இன்ஸ்பெக்டர் ஃபோனை எடுத்து அட்டன் பண்ணுறாங்க.
இதுக்கெல்லாம்
அட்டன் பண்ணதும் ஐஜி பேசுனதை கேட்டு நடுங்கி போயிடுறாரு. கார்த்தி யாருன்னு தெரிஞ்சதும் கார்த்திக்கு கை கொடுக்குறாங்க. சார் மன்னிச்சிடுங்க சார், நீங்கள் யாருன்னு தெரியாம உங்ககிட்ட என்னென்னமோ பேசிட்டேன், இவர் உங்க மாமாவா சார், நீங்க கூட்டிட்டு போங்க, நான் அனுப்பி வைக்கிறேங்கிறாங்க.
சரி என்ன
சார் நீங்க கூட்டிட்டு வந்து நாங்க கூட்டிட்டு போகணுமா?
அவரை
எப்படி கூட்டிட்டு வந்தீங்களோ அதே மரியாதையோட கோயிலை கொண்டு வந்து இறக்கி விடணுங்கிறாங்க மயில் வாகனம்.
சார்
நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் செய்யறேன்னு இன்ஸ்பெக்டர் பணிஞ்சு பேசுறாங்க.
கார்த்திகிட்ட
சார் நீங்க கவர்மெண்ட்டுக்கு வேலை செஞ்சீங்கன்னா அதுவே போதும் சார், பணத்துக்காகவும் அராஜகம் பண்ற மனுஷங்களுக்காகவும் வேலை பார்க்காதீங்க. இன்ஸ்பெக்டருக்கு அட்வைஸ் பண்ணிட்டு கார்த்தி அவங்க மாமா ராஜராஜனை கூட்டிட்டு வராங்க. அப்பதான் மயில் வாகனுக்கு கார்த்தியோட பவர் என்னங்கிறது தெரியுது.
சிலம்பு.
உனக்கு என்னமோ நினைச்சேன், ஆனா நீ சரியான அழுப்பாங்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.